கீழே இறக்கி.
கீழே இறக்குடா. கையை மேலே பிடிக்கூடாதுல, கீழே இறக்கி போடு.
வேணாம் சொல்லி தூரத்துக்கு
ரைட் ரைட்.
உள்ள போட்டு உள்ள விட்றாங்க.
ஓகே, சொல்லுங்க. கீழே இறக்குமா?
ஏறத்தாழ ஒரு
உள்ள தள்ளு.
1000 பேர் மேலுக்கு மேல் தங்கக்கூடிய பல்நோக்கு புகலிட மையம் இங்கே அமைக்கப்பட இருக்கிறது. அதை புயல் மற்றும் பேரிடர் இல்லாத நேரங்களிலே மாடல் ஸ்கூலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இங்கு இணைத்து உருவாக்கி இன்று அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது.
இல்லையா? கீழே இறக்கி இப்படி மடக்கி.
ஏறத்தாழ 800 மாணவர்களுக்கு மேல் படிக்கக்கூடிய இந்த மாடல் ஸ்கூல் இங்கே இன்று உருவாக்குவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது.
கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் உள்ள இறக்கி.
மொத்தம் அது வந்து 1070 சதுர, மன்னிக்கணும், 2000 சதுர அடி, 20,000 சதுர அடிக்கு மேலே வந்து கட்டப்பட இருக்கக்கூடிய இந்த கட்டிடத்திற்கு இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அடிக்கல் நாட்டப்பட்டது.
மேடம், இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்து இந்த தமிழகத்தில் வந்து ஒரு வாரத்தில் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க
இங்கே மற்ற மாநிலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இங்கே ஏற்படக்கூடாது என்ற வகையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு தெளிவான ஆணைகளை, விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். எப்படி இதை எதிர்கொள்வது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பல இடங்களில் இதை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர், லட்சக்கணக்கானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அது தமிழகத்திலே நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறது.
பீகார் தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் அங்கே போயிட்டு வந்திருக்கீங்க, அதனால ஏற்கனவே.
அதுக்காக.
நீதி வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை. அது நடக்க வேண்டும்.
இந்த இஎஸ்ஐ மொத்தம் எவ்வளோ நாளுக்குள்ள முடியுமா? இஎஸ்ஐ.
பணிகள்.
இஎஸ்ஐயா கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இன்னும் 2-3 மாதங்களுக்குள் திறந்து விடலாம் என்று.
ஓகே, சரி.